பேசலாங்களா? வணக்கங்க. நாங்கள் காரமடை எத்தப்பன் நகர் பக்கத்தில் இருக்கிற அம்பேத்கர் நகர்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு ஆதி திராவிட நலத்துறையில் பட்டா கொடுத்து 4 வருஷமாக நாங்கள் வீடு கட்டி இங்கே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு கரண்ட்டு தண்ணின்னு எந்த வசதியுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் போர் போட்டு எங்களுக்கு சப்ப தண்ணி வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் வந்து ஒரு 4 லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 4 லைட்டு பத்தாது, வீதியில் மட்டும்தான் இருக்குது, ஊருக்குள்ளே வந்து லைட் கிடையாது. அந்த லைட்டு போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல தண்ணி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தான் நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரோடு வசதி இல்லை. இங்கே நைட்டில் வந்து பாம்பு அது இது வருது. ரோடு வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை. அதுவும் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கங்க, என் பேர் சுமித்ரா. காரமடை எத்தப்ப நகர் அம்பேத்கர் நகர்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். இங்கே ஆதி திராவிட நலத்துறையில் எங்களுக்கு வீட்டு மனு பட்டா கொடுத்து 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமும் எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த 3 மாசமா நாங்கள் collector ஆஃபீஸ்க்கு பெட்டிஷன் கொடுத்துருந்தோம், கரண்ட்டு தண்ணி வேணும்னு சொல்லி. கரண்ட்டு தண்ணி வேணும்னு கேட்டதில் வந்து இப்போ எங்களுக்கு கரண்ட்டும் வந்துருச்சு, தண்ணியும் வந்துருச்சு. இந்த 3 நாளாக தண்ணி கரண்ட்டு 3மே இருக்குது. இதுக்காக வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கு எங்கள் ஊர் பாடுபட்டவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தண்ணி வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். 3 மாசமா 3 வருஷமா தண்ணி இல்லாமல் இருந்தோம். இப்போ 4 வருஷமா விலைக்கு தான் தண்ணி வாங்கிட்டு இருந்தோம். நாங்கள் 4 வருஷமா மாதத்துக்கு 3000 4000ன்னு கை காசு போட்டு தான் தண்ணி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த தண்ணி வந்ததுலேயும் கரண்ட் வந்ததுலேயும் எங்களுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் கூட வேலை செஞ்சவங்களுக்கு, எங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு கரண்ட் வர்றதுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்களுக்குமே ரொம்ப சந்தோஷங்க. நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள். இதே மாதிரி எங்களுக்கு ரோடுமே மற்ற அடிப்படை வசதிகள் சாக்கடை போகிற தண்ணி போகிறதுக்கு டிச்சி வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்தா இன்னும் நாங்கள் சந்தோஷமா இருப்போம். இது நாங்கள் ஒரு கோரிக்கையாகவே நாங்கள் சொல்கிறோங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் இதே மாதிரி கொஞ்சம் முயற்சி எடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது கன்ஃபார்மாக கரெக்டாக தெரியல. அது ஃப்ரீ தானே?
கவர்மெண்ட்டில் தான் கட்டி.
கவர்மெண்ட்டில் இது பண்ணி.
பேசுங்க, பேசாம என்னங்க
என்ன சொல்லணுங்கண்ணா?
சொல்லி கொடுங்க. நான் பொண்ணு
4 வருஷமா நாங்கள் எங்கள் ஊருக்குள்ள இருந்து எங்களுக்கு எந்த ஒரு வசதி அடிப்படை வசதி இல்லாமல் இருந்துச்சுங்க. இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு 1 மந்த் இல்லை 2 மந்த்ல எங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் 4 லைட் போட்டுருக்காங்க. தண்ணி வசதி எல்லாம் வந்துச்சுங்க. கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்கும். சந்தோஷம்.
போங்க எல்லாரும். எல்லாரும் போ.
அது லாஸ்ட் பைப்ல தண்ணி வரல.
அந்த பைப்பில் தான் வருது.
ஆமாம்.
நீ தன்னானே சுருவே ரகுனே.
எங்களுக்கு இன்னைக்கு தான் தண்ணி வந்துச்சுங்க. நாங்கள் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறோம். நல்ல தண்ணி இல்லைங்க எங்கள் ஊரில்.